அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தனை ஹிதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், ஒரு எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ், ஒரு அவங்க வீட்டில் ஒரு பையன் இருக்கான். பொண்ணு வந்து வேறு ஊர், பையன் வேறு ஊர். எல்லாமே ஜாதகம்லாம் ஓகே, படிப்பு அந்தஸ்து எல்லாம் ஈக்குவல், எல்லாம் நல்ல பலன்கள், ரெண்டு பக்கமே நல்லா ஸ்ட்ராங்கான ஃபேமிலி. அப்போ அந்த பொண்ணோட அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு எல்லாமே அண்ணன் தான், எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் பசங்க ரெண்டு பேருனா அடுத்து எங்கள் ஃபேமிலிக்கு அப்புறம் அண்ணா தான், சொக்கலிங்க அண்ணா தான், அவரை கேட்டு தான் நான் முடிவு எடுப்பேன்னொடனே அவங்க எனக்கு அந்த இந்த பேர் வந்து எனக்கு எனக்கு மெசேஜ் பண்ண சிஸ்டர் வந்து அடிக்கடி அவங்க அந்த மாப்பிள்ளை வீட்டில் யூஸ் பண்ணுறதுனால அந்த மாப்பிள்ளை அவங்ககிட்ட பேசியிருக்காங்க மாப்பிள்ளை வீட்டில். அப்புறம் என்னை கூப்பிட்டாங்க. அப்புறம் நான் சரி நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதாவது என்னென்னா வந்து நான் வந்து எதுவும் பெருசாலாம் பண்ணலை. நான் வந்து எதுவும் வானத்தை வில்லாக மடித்து, அதாவது இருக்கின்ற மண்ணை எல்லாம் நெய்யாக்கி அது மாதிரிலாம் ஒன்றும் பண்ணல. அதனால் ஒரு சராசரி மனிதனுக்கு விட சராசரி மனிதனோட ஒரு இன்ச்சு தான் வந்து ஒரு ஒரு பாயிண்ட்டு தான் வந்து ஒரு பெட்டராக இருக்கிற மாதிரி நடிக்க நடித்தேன்னு கூட சொல்லலாம். ஆனால் அதற்கு எவ்வளோ பெரிய ரிவார்ட் பாருங்கள். எத்தனை லட்சம் எத்தனை கோடி இருந்தாலும் இந்த நம்பிக்கை வந்து பெரிய விஷயம் இல்லையா? இன்ஃபேக்ட் வந்து இதே போல் சில சம்பவங்கள் உண்டு. ஒரு நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவங்க வந்து கண்ணை மூடிட்டு சொல்கிறாங்க, எப்போ கட்டல எப்போ பொண்ணு கல்யாணம்னு கேட்பேன், அது நீங்கள் பார்த்து யார் மாப்பிள்ளை சொல்கிறோம் அவங்க தான் மாப்பிள்ளை அப்படின்றாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல் அவங்களுடைய பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை வந்து பார்க்குறாங்க. நான் சொன்ன ஒரு இடத்த சொன்னேன். இன்ஃபேக்ட் ஏற்கனவே ரெண்டு முறை சொல்லியிருக்காங்க. அந்த அந்த பொண்ணை வந்து அவங்க மாப்பிள்ளை வீட்டில் அந்த இதெல்லாம் பார்க்குறாங்க, இந்த ஜாதகம், அந்த அந்த கவுளி வாக்கு, அது போல் ஏதோ ஒரு விஷயம், அந்த குறி கேட்கறது போன்ற விஷயங்கள் எல்லாமே நல்ல பொண்ணு நல்லா பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
தேரன்ஸ் மேட்ரு நல்லா நல்லபடியாக அது முடிஞ்சது. அவன் சில வருத்தங்கள் மா மாப்பிள்ளை வீட்டில் என் மேலே ஒரு வருத்தம் உண்டு. அதனால தான் அவங்க அவங்களோட நட்பே கெட்டு போச்சு. ஒரு அருமையான சகோதரி அவங்க. இன்ஃபேக்ட் இன்னி வரைக்கும் அவங்க கணவர் இறந்ததை போய் நான் பார்க்கல. அந்த ஊருக்கு நான் பத்து வாட்டி போயிட்டு வந்துட்டேன். ரெண்டாவது வந்து அதே பெண்மணிக்கு அந்த எந்த பொண்ணுக்கு நான் மாப்பிள்ளை பார்க்கணுன்னு சொன்னாங்களோ அதே பெண்ணுக்கு அவங்க பையனுக்கு நான் தான் பொண்ணு பார்த்து கொடுத்தேன். அது ஒரு பெரிய ஒரு மிராக்கிள்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ரெண்டு அதாவது மூன்று ஃபேமிலி சம்மந்தப்பட்டதில்லை. அது மூணு ஃபேமிலினா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு குடும்பம். ஒரு மூணு பேரோட முடிவு எல்லாருமே வந்து திகைப்புக்கு கொண்டு போன விஷயமாக அந்த திருமணங்கள் இருந்தது. அங்கேயும் வந்து ஜாதகம்லாம் பார்க்குறாங்க. நீங்கள் யாரை சொல்றீங்களோ கல்யாணம் பண்ணி போய்ட்டு அந்த ஒரு அந்த அம்மா சொல்லிட்டாங்க. ஆனால் ஜாதகம் பொருந்திருந்தது தான் அதில் வந்து பெரிய பெரிய ஒளிந்திருந்த ஒளிந்திருந்த பேர் உண்மை. அது எல்லாம் ஆண்டாள் செயல். ஆண்டாளுக்கு என் மனமார்ந்த நன்றி. ரெண்டாவது வந்து இன்றைக்கி உண்மையில் செம்ம ஹெக்டிக் ஜாபு. நாளைக்கு கொஞ்சம் சில டெஸ்ட்லாம் இருக்கிறதுனால இன்றைக்கி எல்லாத்தையும் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஹெக்டிக் ஜாபு, செம்ம ஹெக்டிக் ஜாப். ஒரு முன்னாள் எம்எல்ஏ, இப்போ நிச்சயமாக எம்எல்ஏ நிற்க போகிறாரு. மேக்ஸிமம் ஜெயிச்சுடுவார் அவர். அந்த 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 குறிப்பிட்ட கட்சி ஜெயிக்கக்கூடிய என்னுடைய கணிப்புப்படி ஒரு மூன்றுலேருந்து ஐந்து தொகுதிகளில் இந்த என்னை சந்தித்த நபர் ஷுவராக ஜெயிச்சுடுவார் கன்ஃபார்ம்டாக. அது மதுரைக்கு கீழே, திருநெல்வேலிக்கு, மதுரைக்கு மேலே, திருநெல்வேலிக்கு கீழே இந்த தொகுதி. என்னென்னா ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து அவர் எனக்கு பழக்கம், ஒம்போதுலேருந்து கூட சொல்லலாம். ஒம்போதில் பத்துலேருந்து தான் பழக்கம். அப்போது தூரமாக நின்று பார்த்த ஒரு மனிதர் இன்றைக்கு உங்கள்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு நேற்று ஃபோன் பண்ணி பார்த்து எனக்கு என்னை இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள், அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கன்னு கேட்குற அளவுக்கு கடவுள் நம்மளை ஆளாக்கியிருக்கின்றார். அதுக்கு காரணம் ஆண்டாள் தான். ஆண்டாளுக்கு என் மனமார்ந்த நன்றி. இதுக்கும் பேசின விஷயங்கள் பேசுறது சரியாக இருக்காது. பேசாத விஷயத்தையே சில பத்திரிகைகள் வந்து என்னோடய ஃபேஸ்புக்கை வாட்ச் பண்ணி செய்தியாக போட்ட பிறகு நம்ம சில விஷயங்களை பேசாமல் இருப்பது தான் சரி. எனக்கு ரொம்ப ரொம்ப அதுக்கு பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் லீட் பண்ணிட்டுருக்கேன். விட்டா ஓன்னு ஆடுற அளவுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது. ஆனால் இந்த அரசியல்வாதிகள் நிறைய பேர் இப்போ ஃபோன் பண்ணுறாங்க எலெக்ஷன் டைமில், தலைவர் எப்படி இருக்கும், அண்ணன் எப்படி இருக்கும், சார் எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. நான் ஜோசியமாக இல்லை, ஏன்னா எனக்கு I am connected with the பீப்புள்னால அந்த விஷயத்தை கேட்குறாங்க. நான் இப்போ வந்து யாருக்கும் உண்மையாக சொல்கிறதில்ல. ஏன்னா உங்களுக்கு தெரியாது என்ன, உங்கள் நீங்கள் என்னென்ன நீங்கள் ஜாம்பவான் அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் ஆமாம் நம்ம அவங்க கட்சி தலைவர் சொல்லிட்டாரு, நம்ம நூற்றி தொண்ணூறு சீட் ஜெயிக்கிறோம், நம்ம கூட்டணி தான் ஜெயிக்கிறோம், ஒரு ஒரு கட்சி ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து பேசக்கூடிய ஆட்களை தோக்கிற ஆட்கள் நிறைய பேர் உண்டு. ஆனால் அவங்க வந்து கான்ஃபிடண்டாக இருக்காங்க, நான் இவ்வளோ செலவு பண்ண போகிறேன், இது பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அது மக்கள் வந்து எல்லாரோட புத்திசாலி என்பது எலெக்ஷன் முடிவில் வந்து தெரிஞ்சுப்பாங்க. என்ன வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் மக்களுக்கு கொண்டாட்டம் தான் இந்த எலெக்ஷன். ஏன்னா ரெண்டு தரப்புலேயும் ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். நம்ப தகுந்த நட்பு வட்டாரங்கள் அதை வந்து உறுதிப்படுத்துது. ஸோ திமுக கூட்டணியும் ஆயிரரூபா கொடுப்பாங்க, அதிமுக கூட்டணியும் ஆயிரரூபா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்கின்றார்கள். இல்லை பேசி வச்சானே பண்ணுறாங்க, நீ பாட்டு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து எனக்கு எனக்கு செலவு இழுத்து விட்றாதன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சில கட்சிகள், சில கட்சி தலைவர்கள். அதனால் அவங்க பேச்சு வச்சு தான் பண்ணுறாங்க. ஸோ ஒரு வீட்டில் அஞ்சு ஓட்டு இருந்ததுன்னா ஐ ரெண்டு பத்து, பத்தாயிரரூபா வந்துடும் இந்த எலெக்ஷனுக்கு. நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, எந்த சூழ்நிலையும் பணம் கொடுக்குற எந்த கட்சிக்கும் ஓட்டு போடாதீங்க. அந்த கட்சியில் எந்த கூ அந்த அந்த கூட்டணிக்குள்ளே எந்த கட்சிகள் இருந்தாலும் அதுக்குள்ளே ஓட்டு போடாதீங்க. இன்ஃபேக்ட் வந்து நான் ஒரு ஒரு ஆல்டர்னேட் ஒரு விஷயம் கூட அந்த இன்றைக்கி பேசினவர்கிட்ட பேசினேன். இதே இந்த எலெக்ஷன் வந்து டிஃப்ரெண்ட்டான முடிவை கொடுத்துருக்கணும், தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கணும் அப்படின்னா, நான் கட்சி சார்பிலாக நான் சொல்லலை, நான் சார்ந்திருக்க அமைப்பு சார்பிலாக சொல்லலை. அவர் என்னை மனிதனாக மதித்து வந்தார். எனக்கு கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் நாலேஜ் உண்டுனால அந்த நாலேஜ் அடிப்படையில் நான் அவர்கிட்ட சொன்னேன். இந்த எலெக்ஷன் வந்து இது வந்து ஏடிஎம்கே எலெக்ஷனாக இருந்திருக்கணும். ஏடிஎம்கே விஜயும் கண்டெஸ்ட் பண்ண விட்டுருந்தாங்கன்னா இரநூத்தி இருபது சீட் ஜெயிச்சிருப்பாங்க. பிஜேபி விடலை, பிஜேபி ஏடிஎம்கே கூட வந்தாங்க. அது ஒரு பெரிய செட்பேக் ஏடிஎம்கேக்கு. நம்பர் ரெண்டு, அகைன் வந்து விஜய் பிஜேபி பாமக ரெண்டு ஃபேக்ஷனும், பெரியவர் சின்னவர், அப்புறம் வந்து மற்ற கட்சிகள் இந்த ஐஜேகே, அப்புறம் அந்த கொங்கு, அந்த வாட்டவர் அந்த கட்சிகளாக இருக்கு இல்லையா, எல்லாத்தையும் சேர்த்து போட்டு இப்போ இதெல்லாம் ஏடிஎம்கே கூட்டணியில் இருக்கும். இந்த ஜான் பாண்டியன், பூவை மூர்த்தி, கிருஷ்ணசாமி எல்லாத்தையும் போட்டு தேமுதிகெல்லாம் போட்டு ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணாங்கன்னா அவங்க இரநூறு சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருப்பாங்க. இரநூறு சீட்டுக்கு மேலே ஷோர் ஷாட் ஜெயிச்சிருப்பாங்க. என்ன பிஜேபி என்ன சொல்லியிருக்கணும், நீ சிஎம் பார்த்துக்கோ, பார்லிமெண்ட் வரும்போது எங்கிட்ட விட்டுரு, நீ இதே மாற்றம் இதே ஸ்டைல் நிற்காத, முப்பது தொகுதி நாங்கள் நிற்கிறோம், பத்து தொகுதி நீ எடுத்துக்கன்னா அது nineteen eighty D M K Congress election மாதிரி இருந்திருக்கும். க்ளீன் ஸ்வீப் பண்ணியிருப்பாங்க. ஃப்யூச்சர் அது நல்லது. And at the same time Vijay அவங்க கண்ட்ரோல் எடுத்துக்கலாம், தமிழ்நாட்டில் அவங்களோட திட்டங்கள் கொண்டு வந்திருக்கலாம், அவங்களோட ஐடியாஸ் ஐடியாலஜிலாம் சில விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கலாம். அந்த சான்ஸ் இந்த இடத்துல இல்லாமல் போயிடுச்சு. நான் அதை ஓப்பனாக சொன்னேன் அவர்கிட்ட. இது ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரோ ஒருவருடைய தவறு, ஒரு தனி மனிதனோட தவறு, யாரோ ஒரு ஒருத்தரோட ஒரு தனி மனிதனுடைய வெறுப்பு இன்னொரு சமூ மனிதனை வாழ வைக்கல. அவன் அந்த இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், அந்த நான் அதை சொல்லிட்டு சொல்கிறேன், அந்த அது பெரிய மாற்றத்துக்கு காரணமாக இருக்குது. உதாரணத்துக்கு செந்தில் பாலாஜி அப்படின்னு ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் உண்டு. அவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் அவர் பாட்டு நீங்கள் ஃப்ரீயாக விட்டுருந்தீங்கன்னா ஏதாவது தண்ணி கிண்ணி அடிச்சுட்டு ஏதாவது வந்து போகிற வழியில் எயிட்டி பர்சன்ட் பிளாக்கு, ஹாஸ்பிட்டல் இல்லாத இடத்துல அவருக்கு அந்த பிளாக்கோடைய சிம்டம்ஸ் வந்து ஹார்ட் அட்டாக் ஏதாவது வந்தது, கார்டியாக் அரெஸ்ட் வந்ததுன்னா அவர் ஆள் இல்லாமல் போயிருப்பார். ஆனால் அவர் ஒரு மந்திரியாக இருந்தபோதும் எம்எல்ஏ இருந்தபோதும் தன்னை நாடி வந்த அத்தனை பேருக்கும் காலேஜ் கிட்ட அந்த இது இந்த இது அதாவது அடித்து நகர்த்திட்டார். அவருக்குன்னு ஒரு வட்டம், அவருக்குன்னு ஒரு மக்கள். இன்னைக்கு கூட இன்னொருத்தரை சந்திச்சப்போ சொன்னார், அவர் தம்பி மாதிரிலாம் யாரும் ஒர்க் பண்ண முடியாது, எக்ஸ்ட்ராடனரி பர்சனு. அந்த எனக்கு தெரியாது, அந்த அசோக்குமார் அவர் தெரியாது. அப்போது அவரை டார்கெட் பண்ணுறாங்க, அவரை வந்து ஒரு ஒரு கட்சியை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக டார்கெட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த டார்கெட்டால் அவருக்கு ஒரு சில காலம் ஒரு ஜெயிலில் இருந்தாலும் சங்கடப்பட்டிருந்தாலும் அவர் வந்து அவர் ஆப்ரேஷன், அவர் உடம்புல வந்து சில ப்ராப்ளம் இருக்குன்றதை கண்டுபிடிச்சி ஆப்ரேஷன் பண்ணப்பட்டு இப்போ அவர் வெளியில் வந்துட்டார். எனக்கு தெரிஞ்சு எலெக்ஷன் வரைக்கும் அவர் தொட முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் லீகலாக நான் சொல்கிறேன். எலெக்ஷன் முடிகிற எலெக்ஷன் கேம்பெயின் முடிகிற வரைக்கும், முடிஞ்ச பிறகு தான் அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. முடிகிற வரைக்கும் அவருடைய ப்ரெசன்ட் கேஸில் யாரும் அவர் டச் பண்ண முடியாது. அதோட விளைவுகள் இந்த எலெக்ஷனில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது ஒரே ஒரு தனி மனிதர் இவரை வந்து நான் அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணணும்னு சொன்னதுனால அதோடைய பாதிப்பு அந்த கட்சிக்கு பெரிய லெவலில் ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணும். அந்த கட்சியை இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணும். அந்த கட்சி வந்து எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க வந்து அந்த கட்சி உறுப்பு கட்சி மா கட்சி என்ன சொல்ல உறுப்பினர்கள் முதற்கொண்டு அந்த அபிமானிகள் முதற்கொண்டு இந்த எலெக்ஷன் வந்து இந்த இவங்களுக்கு தான் வந்து பயங்கர சண்டை, ஏக்கும் பிக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஏக்கு பிக்கெல்லாம் சண்டை இல்லை. ஏ யாருன்றது எனக்கு தெரியும், பிக்கு ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, ரெண்டாவது இடத்துக்கு ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, அவ்வளோதான். இந்த எலெக்ஷனுடைய முடிவு என்னென்னா, நீங்கள் முடிவு வரும்போது தெரியும். ரெண்டாவது இடத்துக்கு வருவதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடக்க போகின்றது. காலம் பதில் சொல்லும். பட் நிறைய பேரை மீ மீட் பண்ணுறேன், நிறைய பேரை சந்தித்தேன், நிறைய பேர்கிட்ட பேசுகிறேன், நிறைய பேர்கிட்ட விவாதங்கள், அவங்களோட கருத்துக்களை உள்வாங்குறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அபிப்பிராயம் இருக்குது. அதனால் தமிழக வாக்காளர்கள் முட்டாள்கள் இல்லை. அவங்க வந்து ஸ்பெசிஃபிக்காக திமுக அதிமுக வாக்களிக்கிறாங்கன்னா யார் வரக்கூடாது என்பதில் வந்து அவங்க தெளிவாக இருக்காங்க. அப்போது யார் வரக்கூடாதுன்னு தெளிவாக இருக்காங்கன்னா, அந்த வராமல் விடாங்க வரவிடாமல் தடுக்கிறாங்க இல்லையா, அந்த கட்சி தான் தாங்கள் எப்படி வந்து தமிழக மக்களுடைய மனசில் இடம் பெறணும்னு பார்க்கணும். அதுதான் வந்து சிறப்பாக இருக்கும். இன்ஃபேக்ட் இன்னைக்கு கூட கமலஹாசன் அவர்கள் வந்து நிர்மலா சீதாராமன் அவர் பிடி பிடிச்சார். தமிழ் பிச்சை எடு தமிழ் கற்றுக்கிட்டால் பிச்சை எடுக்கக்கூட லாய்க்கில்லை, அது பிரயோஜனப்படாங்கன்னு சொல்லி அவங்க ஏதோ ஒரு யாரோ சொன்னதை கோட் பண்ணியிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் அவங்க பொசிஷனுக்கு அதெல்லாம் பேசக்கூடாது. அந்த அம்மா ஆனஸ்ட்டு, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு அப்படின்றதெல்லாம் ஓகே. ஆனால் இங்கே அரசியல் பண்ணணும்ல, தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணலாம், அதுக்கு ஒரு க அவங்க சார்ந்த கட்சி இருக்குல்ல, அந்த அரசியல் பண்ணக்கூடிய வாய்ப்பை வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, குலைக்கிறாங்க, அதாவது சீர்குலைக்கிறாங்க அந்த வாய்ப்பை. இந்த எலெக்ஷன் தெரியட்டும். நான் இன்றைக்கி சந்தித்தது ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, இப்போ இந்த இந்த ரிசல்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெசிஃபிக் பர்ப பர்சனை நோக்கி போகுது. அந்த பர்சன் செத்து போயிருக்க வேண்டிய ஆள், ஆனால் அவரால் ஒரு தேர்தலே தேர்தலோட முடிவே மாற்றம் வரப்போகுன்றது தான் ஒரு விஷயம். இன்ஃபேக்ட் நேற்று கூட இன்னொரு நண்பர் பேசியிருந்தார். அவர் என்ன தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். எனக்கு சீட் கொடுக்க மாட்டாங்க போல் இருக்கு மாதிரி ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து எங்கள் தலைவர்கிட்ட போயிட்டு ஒரு நாலஞ்சு பேரை கூப்பிட்டு போயிட்டு, நான் இந்த இப்போ இருக்கிற ஒரு அமைச்சரோட கையாள் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது வரைக்கும் அந்த ஆள் நல்லா தான் இருந்தார் எங்கள் தலைவர், இப்போ என்கிட்ட சரியாக பேச மாட்டாருன்ட்டு. ஆக்சுவலாக அவர் நின்னா ஒரு எம்எல்ஏ, சென்னையில் நான் சொல்கிற ஆள் அந்த ஏடிஎம்கில் நின்னாருன்னா ஒரு எம்எல்ஏ, ஒரு ஷோர் ஷாட் எம்எல்ஏ, ஒன்றரை லட்சம் ஓட்டில் ஜெயிப்பார். பட் அது வந்து யார் பண்ணுறாங்க, ஆர்கெஸ்ட்ரா பண்ணுறாங்கன்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஆட்களுக்கு பணம் கொடுத்து அதை பண்ண வைக்கிறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னு தெரியாமல் சில தலைவர்கள் நாட்டில் இருக்காங்கன்றது தான் வருத்தத்துக்குரிய விஷயம். உங்களுக்கு நான் சொல்கிறது, நம்ம உழைச்சா தான் நமக்கு சோறு. ஆனால் சோத்து நோக்கி நம்ம வந்து நம்மளோட கவனத்தை நகர்த்துவோம். மூணாவது விஷயம் வந்து, நான் எனக்கு வந்து ரஜினி வந்து ரொம்ப பிடிச்ச நடிகர். ஏன்னா அவர் மேலே நம்பிக்கை இல்லை எனக்கு, எனக்கு பெரிய மரியாதைலாம் கிடையாது. காரணம் வந்து மக்களை சிகரெட் குடிக்க வச்சது, தண்ணி அடிக்க வச்சது எல்லாம் ரஜினி தான். மக்களை பாழாக்குனது ரஜினி தான். அதுக்கேற்ற மாதிரி அவர் லைஃப் வந்து, அவருடைய ஃபேமிலி லைஃப் அவ்வளோ ஹாப்பி லைஃப் கிடையாது. அவர் உடல்நிலை பெரிய நல்ல உடல்நிலையெல்லாம் இல்லை அவர். ஆனால் நிறைய அவருக்கு நிறைய அந்த பில்டப், அதாவது அந்த மலேசியா ப்ரைம் ப்ரீமியர் வந்து பார்க்குறாரு, பிரைம் மினிஸ்டர் வந்து பார்க்குறாரு, எங்கே போனாலும் அவருக்கு மரியாதை, இதெல்லாம் ஓகே. ஒரு நடிகர் கொடுக்கட்டும், அதெல்லாம் எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை. ஆனால் அவர் மேலே எனக்கு எப்போதுமே ஒரு ஒரு மரியாதை இல்லை. ஏன்னா எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் கொண்டு கர்நாடகாவில் தான் அவர் போட்டிருப்பார். தமிழ்நாட்டில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அவரோட சம்பாதிச்ச பணத்தெலாம் இங்கே போடலை, இண்டஸ்ட்ரியில் போடல, சினிமா இண்டஸ்ட்ரியை வளர்க்கல. சினிமாவில் சம்பாதிச்சு வெளியில் கொண்டு போனார் வழியாக சினிமாக்குள்ளே அந்த பணத்தை கொண்டு வரல. அது தப்பு ஆக்சுவலாக. ஆனால் அப்படிப்பட்ட Rajinikanth சமீபத்தில் இந்த நாற்பத்தஞ்சு பவுன் வந்து மாம்பழத்தில் காணாமல் போய் அதை ஒரு பத்மான்றவங்க ஒருத்தர் கண்டுபிடிச்சி சிஎம்க்கெலாம் ரிவார்டு வாங்கினாங்கன்னு சொல்லி தான் பார்த்தீங்களா, அந்த அம்மாவை கட்டி பிடிச்சி வீட்டுக்கு கூப்பிட்டு தங்கச் சங்கிலி போட்டிருக்காரு. அது ஒரு பவுனா பத்து பவுனன்ற விஷயம் இல்லை. Rajinikanth உக்கு என்னுடைய பெரிய சல்யூட். அவர் வந்து உண்மையிலேயே ஒரு மேஸ்ட்ரோ, ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்றத வந்து இந்த விஷயத்தில் ப்ரூவ் பண்ணிட்டார். இதுதான் எல்லாருமே பண்ணாங்க. அந்த அம்மா வந்து கொடுத்தது நாற்பத்தஞ்சு பவுனாக இருக்கணும். ஆனால் இந்த நேரத்துக்கு அந்த அம்மாவுக்கு நானூற்றி ஐம்பது பவுன் சேர்ந்துருக்கணும். நம்ம தமிழர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த அம்மாவை பாராட்டிருக்கணும். நானும் நீங்களும் விட்டுருங்க, இந்த சூப்பர் ஸ்டார்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, நடிகர் விஜய் கூப்பிட்டு பாராட்டிருக்கணும், சூர்யா கூப்பிட்டு பாராட்டிருக்கணும், எல்லாம் எவ்வளோ பேர் தனுஷ் கூப்பிட்டு பாராட்டிருக்கணும். ஸோ அப்போ இது பிறகு எவ்வளோ ஸ்டார்ஸ் இருக்காங்க, நடிகர்கள், பிஸ்னஸ் பீப்புள் எல்லாருமே அந்த அம்மாவை கூப்பிட்டு அவங்களோட நேர்மைக்கு நேர்மைக்கு நேர்மைக்குன்னு சொல்லி கௌரவித்தால்தான் நாளைக்கு ஏதாவது ஒரு பணத்தை பார்க்குறாங்க, ஒரு பொருளை பார்க்குறாங்கன்னா கொடுக்குன்ற அறிவு வரும். நம்ம சிஸ்டம் அப்படி கிடையாது. நம்ம சிஸ்டம் எடுத்து நம்ம உருக்கி தின்றது தான் நம்ம வந்து அந்த அரசியல் நம்மளை உருவாக்கியிருக்காங்க. கோட்டருக்கும் பிரியாணிக்கும் ஆயிரம் ரூபாய் ஓட்டுக்கும் தான் நம்ம ரெடியாக இருக்கோம். ஆனால் நான் சொல்வதை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அந்த Rajinikanth ஓட இந்த செயல் வந்து ஒரு சமுதாயத்தை ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். ரஜினி அவர்கள் நீண்ட ஆரோக்கியத்துடன், நீண்ட நல்ல ஆயுளுடன், நீண்ட காலம் வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே போல் ஒரு ஃபோர் கிராம்ஸ் கோல்டு தாலிக்காக ஒரு டாக்டர், சேலத்தை சேர்ந்த டாக்டர் கொடுத்துருக்காங்க. அவங்க ஏற்கனவே ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்து சென்னிமலை அன்னதானத்துக்கும் இருபதாயிரம் ரூபாய் மாயம்மா அன்னதானத்துக்கும் கொடுத்தாங்க. அது சம்மந்தப்பட்ட தங்கராஜ்கிட்டையும் சரவணன்கிட்டையும் கொடுத்துட்டாங்க. மறுபடியும் அதே டாக்டர் ஒரு ஃபோர் கிராம்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு என்னுடைய ஸ்பெஷல் thanks. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உண்டு. ஆனால் நான் ஒரு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். ஒரு பெரிய பணக்காரர், அவர் வந்து வெளிநாட்டிலேருந்து வேறு ஒரு நாட்டுக்கு போகிறார். அவரோட நாட்டிலேருந்து வேறு ஒரு நாட்டுக்கு போகிறார். போகிற இடத்துல உடம்பு சரியில்லாமல் போயிடுது. உடம்பு சரியில்லாமல் போனோடனே ஹாஸ்பிட்டலில் வந்து உடனே இவருக்கு வந்து ப்ளட்டு டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணணும், புதுசாக ப்ளட்டு கொண்டு வரணும், இருக்கிற ப்ளட்லாம் எடுத்துட்டு அப்படின்னு சொல்லும்போது அவரோட ப்ளட் குரூப் ரொம்ப ரொம்ப ரேர், ரேர் ஆஃப் ரேரஸ்ட்டு. அப்புறம் அவங்க அந்த ப்ளட் டொனேஷன் பேங்க்கில் ப்ளட்டு சாம்பிள்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஏதாவது ரத்த ப்ளட் செக் பண்ணுறதுலாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த டேட்டா வச்சு செக் பண்ணும்போது ஒரு விவசாயிக்கு வந்து அந்த ப்ளட்டு குரூப் இருக்குது. அவனை போய் பார்த்தா அவன் வந்து அடுத்தவட சோத்துக்கு இல்லாதவன். அப்புறம் அவனை வந்து ரெண்டு நாள் சாப்பாடு போட்டு எல்லாம் ரெடி பண்ணி கொஞ்சம் ப்ளட்டு அவன் உடம்புலேருந்து ஏற்றி அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு கொடுத்துருவாங்க. அவன் தப்பிச்சிடுவார். உடனே அவர் தன்னோட நாட்டுக்கு போனோடனே இந்த சம்மந்தப்பட்ட ஆளுக்கு ஒரு பெரிய விலையுயர்ந்த காரு, அதில் ஃபுல்லாக கோல்டு, டைமண்ட்ஸு, யூஎஸ் டாலர்ஸ், அது போல் ஏகப்பட்ட விஷயத்தை வைத்து கொடுப்பாரு. ரொம்ப ஹாப்பி ஆகிடுவான் அவன். மறுபடியும் அதே நாட்டுக்கு வரும்போது மறுபடியும் அதே போல் ப்ராப்ளம் வரும். அப்போது மறுபடியும் இவனை கண்டுபிடிப்பாங்க. இவன் வந்து போவான், இவன் ப்ளட்டு கொடுப்பான். மறுபடியும் வந்து அவன் நினச்சிட்டு இருப்பான், ஒரு வாரத்தில் நம்ம எப்படி நமக்கு இன்னும் பெரிய வெகுமதிகள் வரும்போது அவன் நினைத்ததுக்கு நேர்மாறாக thank you அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பே ஒரு கார்டு போட்டு ஒரு பொக்கேயில் பொக்கே மட்டும் வீட்டுக்கு முன்னாடி இருந்தது. அது யாரோ ஒருத்தர் எடுத்து வந்து வச்சுருக்காங்க. அப்போ இவன் வந்து ரொம்ப व्यசனப்பட்டு அவருக்கே ஃபோன் பண்ணி கேட்குறான், ஃபஸ்ட் டைம் இவ்வளோ கொடுத்தே தலைவன், நான் உனக்காக ப்ளட்லாம் கொடுத்தேனே, இந்த வாட்டி என்ன வெறும் ஒரு இன்னும் ஒரு ஒரு டாலர் இல்லாத நூறுரூபா இரநூறுபா பெருமானம் இல்லாத ஒரு பொக்கே வச்சு போயிட்டீங்களே, எனக்கு மனசு பொசுக்குன்னு போயிடுச்சு, பொக்குன்னு போயிடுச்சுன்னொன்னே அப்போ சொல்லுவார், முதல்ல நீ எனக்கு உயிரை உயிரை கொடுத்து காப்பாற்றின போது என் உடம்புல அந்த இருந்தது வந்து என்னுடைய ரத்தம். மறுபடியும் உன்னுடைய ரத்தத்தை வந்து நான் சுமந்து கொண்டு சுற்றுனதுக்கப்புறம் ரெண்டாவது சம்பவம் நடந்தது. அப்போது என்னோடய உடம்புல இருந்தது முழுக்க முழுக்க உன்னுடைய ரத்தம் தான். முதல்ல இருந்தது என்னுடைய ரத்தம் என் உடம்புல கொடுக்கணும்னு நினச்ச போது.
நீ வந்து இது போல் வரேன்னு தெரிஞ்ச உடனே அந்த பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் முன்னாடியே நான் காப்பாற்றப்பட்டால் எல்லாமே உனக்கு கொடுக்கணும், இதை கொடுக்கணும் அதை கொடுக்கணும்னு தீர்மானம் பண்ணிட்டேன். ஆனால் அடுத்த முறை உன்னோட பிளட்டு தான் என் உடம்பு ஃபுல்லாக இருந்தது, உன்னுடைய ரத்தம் தான். ஸோ அந்த இடத்துல என் மனசில் இந்த வாட்டி காப்பாற்றினா thank you card மட்டும் உனக்கு போதும்னு நினச்சேன். அது காரணம் உன் பிளட்டு உன் ரத்தம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இது சாதாரண கதைன்னு நம்ம கடந்து போயிட முடியாது. அதாவது இதை நான் வந்து அப்படியே இதை கட் பண்ணிவிட்டு நான் வந்து சாப்பிட்ற விஷயத்தோடு நான் ரிலேட் பண்ணுறேன். நீங்கள் வேணால் பாருங்கள், உண்ணுகின்ற உணவுக்கும் அந்த சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் சாப்பிட்ற பொருளுக்கும் நம்முடைய உடல்நிலைக்கும் நம்முடைய பிஹேவியர் பேட்டர்ன்ஸ்க்கும் நம்முடைய ஒழுக்கம் நான் ஒழுக்கம் இதுக்கெல்லாம் சம்மந்தம் இருக்கான்னா சம்மந்தம் இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் சம்மந்தம் இருக்குது. இப்போ வந்து உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இந்த பிரம்மச்சரிய விரதம் இருக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சில வகையான பொருட்களை எடுத்துக்க மாட்டாங்க. சிலர் பூண்டு சாப்பிட மாட்டாங்க, சிலர் வெங்காயம் சாப்பிட மாட்டாங்க, சிலர் முருங்கைக்கீரை முருங்கை இலை இது போன்ற ஏதோ ஒரு விஷயம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் ஒரு பத்து விஷயம் இருக்கிறதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அப்போது இதை சாப்பிட்டா இந்த ப்ராப்ளம் வரும், இதை சாப்பிட்டா இந்த விஷயம் வரும் அப்படின்றது வந்து உணவோடு நம்ம ரிலேட் பண்ணது எல்லாருமே காமன் மேன் கூட புரிஞ்சுக்கிற விஷயம். இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, உங்களுடைய எண்ணம் வந்து நல்ல எண்ணமாக இருக்கும்னா நல்ல உணவை எடுத்துக்கொள்ளுங்கள், ஒன்று. ரெண்டாவது, அந்த உணவை உணவானது வந்து நம்மளுடைய சீதோஷ்ண நிலைக்கு நம்முடைய ஊருக்கு ஒத்த உணவாக இருக்கணும். வெளிநாட்டில் சாப்பிட்றான், பஞ்சாபில் சாப்பிட்றான், ஜப்பானில் சாப்பிட்றான்ற மாதிரி உணவாக இருக்கக்கூடாது. ஏன் இப்போ நான் சாப்பிட்றேன்னா, எனக்கு ரொட்டி ரொம்ப பிடிக்கும், பன்னீர் ரொம்ப பிடிக்கும், எல்லாம் தின்னு தீர்த்துட்டேன். இனிமேல் வந்து நான் நாலாண்டுலேருந்து அதெல்லாம் வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்போ நான் அப்படி தானே நான்வெஜ் ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் நல்லா தின்னுட்டு நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது, அது உடம்புக்கு அது வந்து இந்து மதத்துக்கு எதிரானதுன்னு ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பித்தேன். நான் அப்படி சொல்லலை, நான்வெஜ் வந்து இது எல்லாருமே பெரிய ஆட்கள் பிறந்த பூமி, பெரிய சோல்ஸ் பிறந்த பூமினால அந்த விஷயத்த சொன்னேன். அது சாப்பிடாம இருந்தேன்னா நல்லா இருப்பீங்கன்றது உண்மை தான். அதுபோல் இந்த இடத்துல வந்து இது போல் நான் நான் நார்த் இந்தியன் வெஸ்டர்ன் கல்ச்சரில் என்ன உணவு இருக்கோ தாய் ஃபுட்லாம் ரொம்ப பிடிச்சது, எல்லாத்துக்கும் எனக்கு ஃபுல் ஸ்டாப் போட்டாச்சு. If that being the case, அது வந்து நம்ம உடம்புல நமக்கு ஒத்துக்காதுன்றதான் அந்த இடத்துல விஷயம். நம்ம குணத்தை மாற்றுது, நம்முடைய எண்ணத்தை மாற்றுது, நம்முடைய வந்து சில இடங்களில் ஏமாற்ற தோணுது, சில இடத்துல வந்து பொய் சொல்லணும்னா கூட பொய் பொய்யுக்காக பொய்யாக ஒரு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்குது போன்ற விஷயங்கள் நான் உணர்ந்தேன். அப்போ நானும் இந்த இது பிளட்டு கதை அப்படின்னா, அது என் ரத்தம் நல்ல ரத்தம்டா, உன் ரத்தம் வந்தனால தான் நான் மாறிட்டேன், உன் வளர்ப்பு அப்படின்றதான், உன் வளர்ப்பு இப்படி அப்படின்றதான் அந்த கதையோட இது. அது அப்படியே அந்த ரத்தம்ன்றது எங்கேருந்து வருது? சாப்பிட்ற சாப்பாட்டில் தானே. அப்போ அந்த உணவுக்கும் நம்ம குணாதிசயத்துக்கும் சம்மந்தம் இருக்கனால குணாதிசயம் மாறணும்னா உணவுல கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். எவனா சொன்னால் லூசு போய் சொன்னாலும் பாவக்காய் சா பாவக்காய் சாப்பிட்டா ரொம்ப நல்லது, இதெல்லாம் கரெக்ட். நம்ம உடம்புக்கு ஒத்துக்கணும்னு சில விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விஷயங்களை சாப்பிடுங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் ஏதோ பிராமினுக்கு வந்து வால் பிடிக்கிறேன்னு நினைக்காதீங்க. பிராமணருடைய சாப்பாடு வந்து ரொம்ப நல்லதுன்னு நான் நம்புகிறேன். நான் இது வரைக்கும் என் பிராமினில் ரவுடி பார்க்கல தமிழ்நாட்டில். நான் மற்ற ஊரில் பிராமின் பற்றி எனக்கு தெரியாது. என் ஊர் தமிழ்நாடு, என் தாய்மொழி தமிழ். இந்த ஊரில் நான் பிராமின் ரவுடி பார்க்கல, பிராமின் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறோன்னு பார்க்கல, பிராமின் கொலகாரனை பார்க்கல, பிராமின் கொலகாரனை பார்க்கல, பிராமின் பொறுக்கியை பார்க்கல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பிராமினில் தப்பு பண்ணுறவன் இருப்பான். மூணு பொண்டாட்டி, அஞ்சு பொண்டாட்டி, அப்புறம் வந்து சிட் ஃபண்ட் நடத்தி ஏமாத்துறது, இது போல் பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஏமாத்துறது, நான் அதெல்லாம் வரல. அப்போ அவனுக்கு எங்கே ப்ராப்ளம் இருக்குன்னா, அந்த ஜெ ஜெனட்டிக்கலாக வந்து அந்த பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் கதை தான். அவன் எங்கேயோ பிராமின்ன்ற ஒரு விஷயத்தில் மிஸ் பண்ணுறான். நீங்கள் பிராமின்னா என்னென்னா, ஒரு சந்தி ஒழுங்காக பண்ணி, உணவு வகையை ஒழுங்காக பண்ணி, பெரியவர்களுக்கு ந நல்லா மரியாதை கொடுத்து, அவங்களோட குரு சொன்ன வழியில் அவங்க நடக்கிறவங்க தான் சுத்தமான பிராமணன். இந்த இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே வராமல் பூணூல் மட்டும் போட்டு நாமமாக பட்டையை போட்டு நான் பிராமின்னு சொல்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன். ஸோ யார் நல்ல பிராமின் நான் நாம் நான் நினைக்கிறேனோ அது மாதிரி உங்களுக்கும் தெரிய வரும். அவங்களுடைய குணாதிசயங்கள் பார்த்திங்கன்னா ஒரு மெச்சத்தக்க, ஒரு பாராட்டத்தக்க குணாதிசயமாக இருக்கும். ஸோ அதுக்கு காரணம் என்பது நான் பார்க்குறது வந்து உணவு என்கின்ற ஒரு விஷயத்தை நான் பார்க்குறேன். அவங்க அசைவம் சாப்பிட்றதில்ல, அவங்க தயிர் சாதம் எடுத்துக்கிறாங்க, மா மாவடு ஊறுகாய் சாப்பிட்றாங்க, பருப்பு உசிலி சாப்பிட்றாங்க, வெண்டைக்காய் சாப்பிட்றாங்க, கீரை சாப்பிட்றாங்க, ரசம் சாப்பிட்றாங்க, மோர் சாப்பிட்றாங்க, எல்லாமே வந்து ஒரு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே நிறைய காய்கறிகள் சாப்பிட்றாங்க. அப்படின்னும் போது நாமும் வந்து அது போல் சிந்தனையோடு நம்மளை அடுத்த கட்டம் நம்ம கொண்டு போகணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். கொண்டு போவீங்கன்னு நம்புகிறேன். உணவுக்கும் உடல் உடல் பாடி லாங்குவேஜஸ்க்கும் பாடி லாங்குவேஜுக்கும் பெரிய ஒரு தொடர்பு உண்டு. ஸோ நீங்கள் கெட்ட விஷயங்கள் நம்மளை விட்டு அகலணும், நல்ல விஷயங்கள் நம்மளை வந்து அண்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உணவில் கொஞ்சம் மாற்றம் பண்ணி பாருங்களேன். ஏதாவது சேஞ்ச் தெரியுதான்னு பாருங்கள். சேஞ்ச் தெரிந்தால் கடவுள் பொறுப்பு, தெரியலனா நான் பொறுப்பு. திட்டிட்டு ஒரு டிஸ்லைக் போட்டு நீங்கள் பாட்டு போயிட்டே இருங்க. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.